பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே நாங்கள் நன்றாய் இருக்கிறோம் என்ற சாட்சியின் வார்த்தை உங்களிடத்தில் வரும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் நன்றாய் இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். இந்நாளிலே கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று தியானிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகார பதினாறாவது வசனத்திலே, என் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும் என்று நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை கவனித்து பாருங்கள். நாம் நேற்றைய தினத்திலே நாம் உண்மையாய் பேச வேண்டும், உண்மை மாத்திரம் உத்தமமாய் பேச வேண்டும் என்று வெளிப்படுத்தி இருந்தது. இந்நாளிலே இதோ நாம் பேசுகிற வார்த்தை கர்த்தருக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாய் நாம் பேச வேண்டும். அந்த வார்த்தை செம்மையான வார்த்தைகளாய் இருக்கட்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் ஒருவரிடத்தில் பேசிக்கொள்ளும் பொழுது நம்முடைய வார்த்தைகள் ஒழுக்கமுள்ள வார்த்தைகள், ஒரு மரியாதைக்குரிய வார்த்தைகள் நாம் பேசுகிறோம் என்றால் அதை கேட்கிறவர்களும் மகிழ்வார்கள். அது மாத்திரமல்ல, நம்மளை காணும் பொழுது அவர்கள் நம்மை விரும்புவார்கள். நல்லா பேசுகிறாங்க அவங்க, அவங்க பேசுகிறதே கேட்டாலே என்னுடைய இருதயம் ஆறுதல் அடைகிறது, மன தைரியப்படுகிறது. இப்படியாய் கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறவர்கள் நன்மையானவைகளை பேச இருக்குமே என்று நான் நினைக்கவே இல்லை என்று நம்மளை கண்டு அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள் அல்லவா? ஆனால் தேவனுக்கு மனமகிழ்ச்சியாயிருக்கும். துக்கத்தோடு இருப்பவர்களோடு நாம் பேசுகிற வார்த்தை ஆறுதல் படுத்துகிற வார்த்தையாய் இருக்கணும். இதோ வியாதியின் மத்தியில் படுக்கையிலே இருக்கிறவர்களோடு நாம் பேசுகிற வார்த்தை அவர்களை குணப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாய் இருக்கணும். குடும்பத்தில் பிரச்சனை, சமாதானம் இல்லாமல் இருக்கும் இடத்திலே நாம் பேசும் பொழுது நாம் பேசுகிற வார்த்தை அவங்க இருதயத்தை மகிழ மகிழ பண்ணுகிற வார்த்தையாய் இருக்கணும்.
துக்கத்தின் மத்தியிலே, வியாகுலத்தின் மத்தியிலே நாம் பேசுகிற வார்த்தை அவர்களை தைரியம் மூட்டுகிற வார்த்தைகளாக இருக்கு இருக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மனிதர்களும் அவ்வார்த்தைகளை கேட்க சந்தோஷப்படுவார்கள். அப்பொழுது கர்த்தர் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவார். என் மகளுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை, என் மகன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை எவ்வளவு கிருபையுள்ள வார்த்தைகள் வருகிறது என்று மகிழ்வார். நாமும் இந்நாள் முதற்கொண்டு மற்றவர்களிடத்திலே இல்லை மற்றவர்களை குறித்தோ நாம் மேட்டிமையாய், கர்வமாய், திமிராய், கலகம் மூட்டுகிற வார்த்தைகளாக, சம் சண்டையை கிளப்பி விடுகிற வார்த்தைகளாய் பேசாதபடி நாம் சொல்லியுள்ள கிருபையுள்ள வார்த்தைகளை, ஒழுக்கமுள்ள வார்த்தைகளை, ஞானமுள்ள வார்த்தைகளை பேச பரிசுத்த ஆவியானவர் நம் இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணுவாராக. நம் இருதயத்துக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தரோடு இணைந்திருக்க வேண்டும். அப்படி இணைந்திருக்கும் வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் வெளிப்படும். ஆண்டவரே, இந்த நாள் முதற்கொண்டு என் வாயிலிருந்து பிறர் சந்தோஷப்படும்படியா, ஆச்சரியப்படும்படியா, அவர்கள் இருதயத்தை நாங்கள் மகிழ்விக்கும்படியான வார்த்தைகளை பேச நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும் என்று வேண்டிக் கொள்வோமா? வேண்டிக் கொள்வதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தர் செய்வார். ஆமென்.